ஐயா, நீங்க இன்னும் அதை பத்தி டீட்டெயிலாக சொல்றேன்னு சொன்னீங்க.
வேற என்ன
அடுத்துங்க ஐயா, இப்போ அந்த ஸ்ரீ சக்கரம் வந்து பத்தி பேசிட்டு இருந்தோம். அதுல மலர்கள் சொன்னீங்க, வாசனை மலர்கள், மஞ்சள் மலர் பத்தி சொன்னீங்க. இது மட்டும் தானா, இன்னும் இருக்கா அது?
நிறைய இருக்குமா? சொல்லுங்க, வேற என்ன?
அதே மாதிரி இப்போ மக்கள் வந்து என்ன கேட்பாங்கன்னா, சரி என்னை வந்து தேடி வாங்க தேடி வாங்கன்னு சொல்றீங்க, நாங்க அது கர்ம வினை உங்களால எங்களை பிடிக்க முடியல, உங்களை கண்டுபிடிக்க முடியல, உங்களை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு விஷயத்துக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்ற கேள்வி கண்டிப்பா கேட்பாங்க. ஆமாவா? அப்போ உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா அவங்க என்ன அதை அந்த கர்ம வினைய விளக்கினா உங்களை வந்து ரீச் பண்ண முடியும், அதுக்கான கேள்வி.
ரொம்ப நல்லது.
ஆமா.
நம்ம ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரே விஷயம் தான் சொல்லியிருக்கோம். நம்ம யாரையும் தேடி போகலை, நம்ம பிஸ்னஸாக அதை பண்ண விருப்பம் இல்லை.
போகல. ஓகே.
ஆனால் தேடுதல் இருக்கிற மக்களுக்கு இப்படியும் இருக்கு, ஒரு இடம் இருக்கு அப்படின்றத தெரியணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக இதை பண்ணோம்.
மக்கள் நல்லா இருக்கணும். அப்படி தெரியணும். ம் ம்.
கேட்டுங்களா? இந்த வீடியோ உங்க கண்ணுக்கு கிடைக்கிறதுக்கு குருமார்களோட ஆசீர்வாதம் வேணும், அது இருந்தால் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஆசீர்வாதம் இருக்கணும். ம் ம்
சாதாரண மக்கள் பிரச்சனைகள் இருக்கீங்க அல்லது தேடுதலில் இருக்கீங்க, ரொம்ப சிம்பிள்.
ம் ம்
உங்க குல தெய்வத்தையோ உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தையோ அல்லது உங்களுக்கு விருப்பமான சித்தர்களையோ உங்க மனசார வேண்டிக்கிங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரி நான் தேடுறேன், எனக்கான குருவை எனக்கு காட்டி கொடு அப்படின்னு உங்க மனசார கேளுங்க.
ம். காட்டுங்க. ஓகே, கேளுங்க.
அது யார் கேட்பா? தேடுதல் இருக்கிற மட்டும் தான் கேட்பான்.
மட்டும் கேட்பாங்க.
ரைட்டுங்களா?
ஆமா,
மற்றவங்களாம் இப்போ 10ஓட 11வது வீடியோவை அதை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. போயிட்டே
அல்லது முழுசாக கேட்டு 10ஓட 11வது லூஸ் வந்துருச்சுன்ட்டு போயிடுவாங்க.
இருப்பாங்க.
சரிங்களா? அதான் நடக்கும், வேற எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆனால் உண்மையான தேடுதல் இருக்கிறவங்க மனசால ப்ரேயர் பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
நானும் கற்றுக்கணும்னு விரும்புகிறேன், அல்லது நானும் இந்த மாதிரி பிரச்சனைலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில்
கத்து. ம் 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 ம். கிடைக்கும்,
அவங்களோட குரு அவங்க போய் சேர்றதுக்கான வழிமுறைகள் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரும்.
தரும்,
அது நானா இருக்கலாம், அது வேற யாரா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
இருக்கலாம். ம் ம். ஓகே.
ஆனால் குருவோட அனுமதி இல்லாமல் குருவை பார்க்க முடியாது.
அதான்.
சரிங்களா? நீங்க விதி அது இதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
இங்க வந்து உங்க விருப்பம் தான் முக்கியம்.
ஓகே.
பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்கும்.
ம் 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 ம்.
நீங்க விதியை நினைச்சிட்டு பழி போட்டு நீங்க எதுவும் முயற்சி பண்ணாம உட்காந்துருந்தீங்கன்னா ஒன்றும் நடக்காது.
முயற்சி பண்ணுவோம், நடக்கும். சரி.
சரிங்களா?
ஓகே.
அடுத்தது நீங்க கேட்டது மலர்கள் பத்தி, ரைட்டுங்களா?
மலர்கள். ஆமாங்க.
இப்போ நான் சொல்றது நம்ம ஒரு 12 வருஷம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு 7 வருஷம் ஸ்பெண்ட் பண்ணி ரெடி பண்ண அஷ்டகந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
ம். ம். Okay okay.
நம்ம தெருவில் கிடக்கிறது, ஐ மீன் ஃபுட்பாத்தில் வச்சு விற்கிறது, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு இதெல்லாம் பண்ணீங்கன்னா நடக்குமா நடக்காதான்லாம் என்ன கேட்காதீங்க.
ம். ம். பிரயோஜனம் இல்லை. கதான்
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை. ம். ம்.
ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஸ்ரீ சக்கரம்னா என்ன, அது எப்படி வாங்கணும், எப்படி பண்ணணும், யார் கொடுத்தா வேலை செய்யும், உங்களுக்கு நீங்களே பண்ணுறதுன்னா என்ன பண்ணணும், எல்லாமே நம்ம சொல்லிட்டோம் ஓப்பனாக.
ம். வாங்கணும். ஆமா. ம். ம். அதான். ஆமா ஆமா.
எதுவுமே நம்ம மறைக்கல.
ம். ம்.
அதையும் மீறி நீங்கள் போய் நான் கடையில் விற்கிது, நான் வாங்கிட்டு வந்து செஞ்சேன், நடக்கலை அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்?
ம். அந்த அதான்.
ரைட்டுங்களா? அது உங்களோட சொந்த விருப்பம்.
ஓகே.
வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
கடையில் விற்கிறது வாங்கிட்டு வந்து வச்சு பண்ணி பாருங்கள், செக் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்களோட கமெண்ட் எனக்கு பண்ணுங்க, கடையிலேருந்து வாங்கி வச்சுட்டு.
ம்.
அதர்வைஸ் நம்ம கொடுக்குற ஸ்ரீ சக்கரத்தில், அஷ்டகந்த ஸ்ரீ சக்கரத்தில் இப்போது உங்களுக்கு கல்வி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, மேல் படிப்பு முடியல, அதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் இல்லை, அல்லது எனக்கு படிப்பு வரலை, அல்லது என் பசங்களுக்கு படிப்பு வரலை, அந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் அல்லது சந்தேகங்கள் அல்லது அதுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கணும் அப்படின்னா ஸ்ரீ சக்கரத்தில் வெள்ளை
ம். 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 சரி. ம். ம். மல்லி வாசனை கலர், வெள்ளை கலர்.
வெள்ளை கலர், மல்லியாக இருக்கலாம், ஒயிட் கலரில் இருக்கணும் பூ.
ம். ஒயிட் கலர்ல பூ. ஓகே, வாசனை.
அந்த பூ வச்சு சகலகலா வல்லி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகம் இருக்கும், நெட்லேயும் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும்.
ம். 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 ம்.
அதை சொல்லி அர்ச்சனை பண்ணீங்க அப்படின்னா முட்டாளுக்கும் படிப்பு வரும்.
படிப்பு. அப்படியா?
முட்டாள், ஒன்றும் தெரியாத முட்டாளுக்கும் படிப்பு வரும்.
ம். ம்.
செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நாவில் சரஸ்வதி வந்து தாண்டவம் ஆடுவார் அப்படின்னு சொல்லி போட்டு, இதெல்லாம் தாந்திரிக பிரயோகங்கள்.
தாண்டமாடும். ஓ, சரிங்க சரி.
அது வந்து நம்ம காமிகா பிரயோகம்னு சொல்லி தர்றோம்.
ம். ம். தரோம்.
ரைட், இது ஒன்று வச்சுங்களா.
சரி.
அடுத்தது ஸ்ரீ சக்கரத்திற்கு துளசி அப்புறம் தாமரை, இதை ரெண்டையும் வச்சு ஒரு 48 நாள் விரதம் இருந்து வேண்டி அர்ச்சனை பண்ணி சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம், கற்கண்டு இந்த மாதிரி வச்சு தேன் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி அந்த பூஜையை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா
ம். தாமரை. ம். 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 நைவேத்தியம் நைவேத்தியம் பண்ணி. ம். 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 ம்.
செல்வம், செல்வாக்கு,
ம்.
மற்ற உங்களுக்கு எனக்கு என்னன்னே தெரியல, என்னமோ நடக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் சால்வ் ஆகும்.
அப்படின்ற மாதிரி. ஓகே, சர்வாயிடும்.
சரிங்க, இது போதுமா இல்லை இன்னும் நிறைய சொல்லணுமா?
சரிங்க சரிங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, என்ன ஐயா போதுமான்னு சொல்லிட்டீங்க?
மக்கள் கன்ஃபியூஸ் ஆகிட போறாங்க அப்புறம்.
ஏ ஒரு
அதே மாதிரி சிவப்பு அரளி ஈஸியாக கிடைக்கும், அல்லது வெள்ளை அரளி, அரளிப்பூ மொத்தத்தில் அதை எடுத்துட்டு எலுமிச்சம்பழம் சாதம் செஞ்சு நைவேத்தியம்
ஆ கிடைக்குது. ம். ம். அரளிப்பூ. ஓகே. ம். ஆ. நைவேத்தியம் செஞ்சு.
செஞ்சு மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணி
ஆ. சொல்லி. ஆ. ம்.
அதை நீங்களும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் கொடுத்தீங்க அப்படின்னா உத்தியோகம், வேலை வாய்ப்பு, அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் சித்தியாகும்.
கொடுத்து ம். வேலை வாய்ப்பு. ஓகே. சித்தியாகும். சரிங்க.
இப்போ நீங்கள் ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க, அல்லது நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க, பாஸ் ஆகிட்டீங்க, ஆனால் வேலை கிடைக்கல, அல்லது ஒரு எம்எல்ஏ பார்க்க போறீங்க, பார்க்க முடியல, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும், அல்லது உங்களோட தொழில் அப்படின்னா job, not a business, job,
ம். கிடைக்கல. ஆ. ம். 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 விஷயங்களும். சரி. ம். ம். Okay. Business. Salary வாங்குற மாதிரி. ஆ.
அதுக்கு அது சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் அரளிப்பு, சரிங்களா?
அரளிப்பூ. சரிங்க. சரி.
ப்ரொமோஷன், நியூ ஜாபு, வேற ஜாபு எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆயிரும்.
ம். ஜாபு. ஆ. ஓகே ஓகே. எல்லாமே. ஓகே ஓகே.
ரைட்டுங்களா?
சரி.
ஸோ இது போதும்.
போதுமா?
இன்னும் நிறைய இருக்கு, ஆனால் வேண்டாம், ரொம்ப
சரி. மெயினா வந்து பொருளாதார பண பிரச்சனை தான்.
இல்லை. இப்போ வந்து நம்ம மூணும் சொல்லியிருக்கோம், படிப்புக்கும் சொல்லியிருக்கோம், பொருளாதாரத்துக்கும் சொல்லியிருக்கோம்,
அதுக்கு ஆ சொல்லிக்கோ. வழக்கு. ஆ.
அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைக்கும் சொல்லியிருக்கோம், ப்ரைவேட் வேலைக்கும் சொல்லியிருக்கோம்.
விஷயம் சொல்லிட்டோம். ஆ. சொல்லிருக்கோம்.
இது மூணுமே ஓரளவுக்கு மக்களுக்கு போதும். இதுக்கு மேலே இன்னும் இருக்கு, ஆனால் இப்போ வேண்டாம், ஏற்கனவே ஒன்று சொல்லிட்டோம்.
சரிங்க. ஓகே. சரிங்க ஐயா. நீங்க சொன்ன ஆமா.
ரைட்டுங்களா? இதுக்கு மேலே அவங்களுக்கு வேணும்னா எப்படியும் தேடுதல் இருக்கிறவங்க தேடுவாங்க, தேடுறவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா. ம்.
எப்படி பைபிளில் சொல்ற மாதிரி, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் கொடுக்கப்படும், அந்த மாதிரி திறக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்ன்ற மாதிரி.
தட்டுங்கள், அது அப்புறம் தட்டுங்கள் கொடுக்க போறோம். சரி சரி. இல்ல இல்ல எல்லாமே ஓகே. இதுல வந்து மெயினா அந்த பண ரீதியான விஷயத்துக்கு என்ன பூ, அது கண்டிப்பா கேட்பாங்க.
நீங்க நான்
இல்ல அடுத்தது பார்க்கலாமா? அப்பதான் எல்லாரும்.
என்னோட குருமார்கள் எனக்கு சொல்றது வந்து ரொம்ப சிம்பிள்.
ம்.
பசியில் இருக்கிறவனுக்கு நான் சோறு போட தயாரா இருக்கேன். நீ விதவிதமா சாப்பிட்றணும் அப்படின்னு இங்க வந்தீங்கன்னா என்கிட்ட உங்களுக்கு இல்லை.
வேற சரி. நீங்க சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
கரெக்டுங்களா? கரெக்டுங்களா?
சரிங்க ஐயா.
ஸோ நீங்க பசியா இருக்கீங்களா, வாங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரோம்.
ம். ஓகே.
ஏற்கனவே உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் இருக்கு, எல்லாமே வருது.
இருக்கு. சரி.
பக்கத்து வீட்டுக்காரன் கார்ல போறான், நானும் கார்ல தான் போவேன், அதுக்காக நான் ஸ்ரீ சக்கரம் வாங்கி எல்லாம் பண்றேன், வராத, தயவு செஞ்சு வராத.
வராது. புரியுது.
ஒண்ணு உபாசனை எடுத்து பண்ணுங்க.
ம். ம். ம்.
ஸ்ரீ வித்யால என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா,
ம்.
சிவன் வந்து 64 தந்திரம், 64 எந்திரம், 64 மந்திரம் இந்த உலகுக்காக படைச்சார்.
ம். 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 ம்.
இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷ ஜென்மங்கள் இதுல ஏதாவது ஒண்ணு பிடிச்சி அவனை உணர்ந்து தன்னைத்தானே உணர்ந்து வரட்டும் அப்படின்றதுக்காக 64 எந்திரம், 64 தந்திரம், 64 மந்திரங்கள் இதெல்லாம் கொடுத்தார்.
நன்றி. ம். ம். மந்திரங்கள். ம்.
இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரே மந்திரமாக கொடுத்தது ஸ்ரீ வித்யா மந்திரம், ஒரே எந்திரமாக கொடுத்தது ஸ்ரீ சக்கரம், ஒரே வித்யாவாக கொடுத்தது ஸ்ரீ வித்யா.
ம். ஓகே.
ஸோ இதுதான் இதோட பியூட்டி.
ஓகே.
இதுக்குள்ள ஆகாத காரியங்களே கிடையாது.
கிடையாது. ம்.
அத்தனையும் இதுக்குள்ள அடக்கும், அத்தனையும் இதில் செய்யலாம்.
ம். ம்.
இங்கே நாங்கள் யாருக்கு தேவையோ, யாருக்கு தேவைப்படுதோ, உண்மையிலேயே தேவைப்படுதோ, யார் உண்மையிலேயே தேடுறாங்களோ அந்த தேடுறவங்களுக்கு இங்கே கிடைக்கும்.
ம். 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 கிடைக்கும்.
அந்த இதை மட்டும் நான் உறுதிப்படுத்திக்கிறோம்.
சரிங்க.
அதே மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம மக்கள் வந்து ரெண்டு விஷயம்தான். எனக்கு ஏதாவது ஏதோ பொறிக்கடை வாங்குற மாதிரி எனக்கு ஒரு மந்திரம் கொடுங்க, எனக்கு இதை சொல்லுங்க, எனக்கு இதை சொல்லுங்க, அந்த மாதிரி நிறைய ஒரு கியூரியாசிட்டி ஆரம்பிச்சிடும்.
சொல்லுங்க. சொல்லுங்க. கேக்குறாங்க. ஆமா.
அந்த இதெல்லாம் உருவாக்க வேண்டாம்.
சரி.
இப்படியும் இருக்கும்.
சரிங்க.
தேவையானவங்க வரட்டும், வந்தால் அவங்களுக்கு நல்லது, வரலைன்னா எனக்கு நல்லது.
வரட்டும்.
ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், ரைட்டுங்களா?
ஆமா. சரிங்க.
ஸோ தேடுதல் உள்ளவர்களுக்கு அனைத்துமே இங்கே கிடைக்கும்.
கரெக்ட். ம்.
கிரீடில், பேராசையில் எதை தேடி இங்கே வந்தீங்கனாலும் என் கிட்டேயே வர முடியாது முதல்ல.
ம். ம். அந்த உண்மையான அந்த பக்தியோட உங்களை நெருங்கினா மட்டும்தான் அவங்கள ஆசையோட இருக்கும்.
ஆமாம். Expect unexpected, beyond the expectations, everything.
కర్మణ్యేవాధికారస్తే మా ఫలేషు కదాచన.